Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. நம்ம Tamil Cinema இயக்குநர்கள் முட்டி மோதி ஒரு படத்தை எடுத்து முடிச்சு சென்சார்ல யு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்குள்ள பாதி உயிர் போயிருது. எல்லாம் முடிஞ்சு வந்தா தமிழக அரசு தங் பங்குக்கு இதுல ஆங்கில வார்த்தை ஜாஸ்தியா இருக்கு, வன்கொடுமை 2 ஸ்பூன் தூக்கலா இருக்குன்னு வரிவிலக்கு கொடுக்க மறுக்கிறாங்க. சமீபத்திய உதாரணம் பாபநாசமும் உதயநிதி ஸ்டாலினோட படங்கள். எல்லாராலையும் பாராட்டப்பட்ட சில பழைய படங்களுக்கு கேளிக்கை வரி ஆப்படித்திருந்தா இப்படிதான் இருந்திருக்கும். கர்ணன் படத்துல பல காட்சிகள்ல குதிரை வந்து துன்புறுத்தப்பட்டு இருக்குது. எல்லோருக்கும் தானம் செய்து இறுதியில் இறப்பதாய் காட்டியிருப்பது சமூகத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். தில்லானா மோகனாம்பாள் ஹீரோவின் கையில் ரத்தம் வரும் அளவுக்கு நாதஸ்வரம் வாசிச்சிருக்காங்க. இதை பார்த்து ஹீரோயின் அழுகிறது போல காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கு. இது இசைக்கலைஞர்களை பற்றிய தவறான எண்ணங்களை மக்களிடம் உருவாக்குது. அதனால படத்துக்கு வரிவிலக்கு கிடையாது. சலங்கை ஒலி படத்தில் பாதி நேரம் ஹீரோ குடிச்சுக்கிட்டே இருக்காரு. கடைசியில குடிப்பவர் இறப்பது போல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏற்கனவே டாஸ்மாக்கு எதிராக சமூக விரோத பாடல்கள் ஒலித்து வர இந்த நிலையில இது அரசுக்கு எதிரான தீய எண்ணத்தை மக்கள் மத்தியில ஏற்படுத்தும். ஒளி விளக்கு. தைரியமா சொல், நீ மனிதன் தானா என்று நாயகன் எம்ஜிஆர் குடிப்பவரை பார்த்து பாட்டு பாடுகிறார். இது குடிகாரர்கள் மனதை புண்படுத்துவதால் வரிவிலக்கு கிடையாது. அருணாச்சலம் படத்தில் ஹீரோ ஒரே மாதத்தில் பல கோடிகளை செலவு செய்கிறாரு. இது சமுதாயத்துல தவறான எண்ணத்தை உண்டாக்கும். மேலும் பல காட்சிகளை மேடையில பேசுற அரசியல்வாதிகளை முட்டாள் போல் சித்தரித்து இருப்பது ரொம்பவும் கண்டிக்கத்தக்கது. இப்படியெல்லாம் பண்ணிருப்பாங்க பாஸ். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Cinefield.com. Entertainment is what we do. What we do.